மதுரையை சேர்ந்த பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளைக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடு வழங்கி உத்தரவிட்ட நிலையில் முன்னூற்றி எண்பது சதுர அடி அளவிலான கூடுதல் பட்டா வழங்கப்பட்டுள்ளது.
சொல்லியிருக்காங்க. கலெக்டர் வந்து வந்து உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க, வாங்கிக்கோங்க. நன்றி. சரி சொல்லியிருக்காங்க. கலெக்டர் வந்து வந்து உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க, வாங்கிக்கோங்க. நன்றி.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்கலாம். மாரிச்சாமி, முழு விவரங்கள் மாரிச்சாமி.
மதுரையைச் சேர்ந்த பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளை இவர் பாரத பிரதமராக வாஜ்பாய் இருந்த நேரத்தில் வாஜ்பாய் இவரது காலில் இருந்து ஆசி பெற்று அந்த விருது வழங்கினார். அந்த சமூக சேவகர் அவருக்கு பிரதமர் வீட்டு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு கிடைக்கவில்லை என்று ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவருக்கு வீடு வழங்குவதாக அறிவித்தார். அதை அடுத்து இன்று அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் அந்த பட்டாவானது வழங்கப்பட்டிருக்கிறது. அவரது வீட்டில், அவரது வீடு மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி அருகே உள்ள பில்லுசேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் இவர். சின்ன பிள்ளை. இவர் களஞ்சியம் என்ற ஒரு மகளிர் அமைப்பை உருவாக்கினார். அதன் மூலமாக வறுமை, கந்துவட்டி, வரதட்சணை, மது போதை உள்ளிட்ட பல சமூக பாதுகாப்புக்கு ஆளாகியுள்ள ஏழை பெண்களை மீட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி நாலாம் தேதி டெல்லியில் நடைபெற்ற விழாவில் அன்றைய பிரதமர் வாஜ்பாயிடம் ஸ்ரீ சக்தி புரஸ்கார் மாதா ஜி ஜா பாய் என்ற விருதினை பெற்றார். அப்போது விருதினை வழங்கிய பிரதமர் வாஜ்பாய் சின்ன பிள்ளை மூதாட்டியின் காலிலும் விழுந்து வணங்கினார். பிரதமரின் இந்த செயலால் அச்ச அந்த சமயத்தில் மொத்த இந்தியாவும் சின்ன பிள்ளையின் புகழை பேசினார்கள். அந்த பாராட்டுக்குரிய அந்த சின்ன பிள்ளை என்ற சமூக சேவைக்கு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இருப்பதற்கு முன்னூத்தி எண்பது சதுர அடி அளவிலான கூடுதல் பட்டா உடன் வழங்கி அதை மதுரை கிழக்கு தாசில்தார் அவரது வீட்டில் அவரை நேரில் சந்தித்து அவர் அந்த பட்டாவை வழங்கி வருகிறார். அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அவருக்கு அவருடைய வீடு வழங்கு வீடையும் கட்டி கொடுத்து அது போக முன்னூத்தி எண்பது சதுர அடி அளவிலான அந்த கூடுதல் பட்டாவையும் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டதை தொடர்ந்து மதுரை கிழக்கு தாசில்தார் சின்ன பிள்ளையை நேரில் சந்தித்து அந்த பட்டாவை வழங்கினார்.
முழு விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.